தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது திட்டக்குடி நகராட்சி தலைவி சமீபத்தில் பதவி நீக்கிட்டாங்க. அதுக்கு அவங்கள நீக்காம இருக்கிறதுக்கு எங்கள் தொழிலாளர் நலத்துறை அமைச்சர், மாவட்ட கழக செயலாளர் மாண்புமிகு சி.வே. கணேசன் அவர்கள் பெரும் முயற்சி எடுத்தார். எவ்வளவோ சமாதானப்படுத்தி பார்த்தார் எல்லா கவுன்சிலருக்கும். நான் அவரோட காரில் சென்றேன். அப்பொழுது அந்த நகராட்சி ஆணையாளர் சொல்லி, எல்லா கவுன்சிலருக்கும் ஆளுக்கு ஒரு 50,000 கொடுங்கப்பா, அமைதியா இருங்க, இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு, எலெக்ஷன் நேரத்தில் இந்த பதவி நீக்க வேணாம் அப்படின்னு எவ்வளவோ போராடி பார்த்தார். பணம் கொடுத்து பேசி பார்த்தார், சொந்த பணத்தை கொடுத்து. இந்த அம்மா, அதாவது வெண்ணிலா, இந்த மாவட்ட பிரதியோட ஒய்ஃபு, அவங்க வந்து எல்லா கவுன்சிலரையும் சண்டை வளர்த்தி, அதாவது ஒற்றுமையே இல்லாம, அவங்களுக்கு செவி சாய்க்காம, அவங்க கேட்கிற கோரிக்கை நிறைவேற்றாம இருந்தால அனைவரும் பெரிய லெவலில் போராட்டம் நடத்தி தொடர்ந்து ஓராண்டா பிரச்சனை பண்ணி அமைச்சரையும் மீறி மனு கொடுத்து அந்த நகராட்சி தலைவர் பதவியை நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டாந்து நீக்கிட்டாங்க. இதற்கு பதவி போன கோபத்துல அந்த வெண்ணிலா முன்னாள் நகராட்சி தலைவி அமைச்சர் மீது புழுதி வாரி விட்டுறாங்க. நான் கையெழுத்து மட்டும்தான் போட்டேன், அவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னு. நீங்க வந்து நகராட்சி சேர்மன் ஆனது எப்படி, யார் சப்போர்ட்ல ஆனீங்க? ரெண்டாவது, நீங்க நகராட்சி சேர்மன் ஆன போற திட்டக்குடிக்கு பல கோடி ரூபா ஒதுக்கி திட்டக்குடி நகரத்துல அதாவது செய்யாத பணிகளே இல்லை. இதெல்லாம் யார் செஞ்சு கொடுத்தது? நம்ம தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் அவர்கள் சொந்த தொகுதி கொஞ்சம் கூடுதலாக கண் கிடைச்சார். யார் மக்கள் ரோடு வேணுமா, வாட்டர் டேங்க் வேணுமா, சாலை வசதி வேணுமா, பாலம் வேணுமா, கட்டிடம் வேணுமா, அனைத்தையும், கல்லூரி வேணுமா, ஐடி வேணுமா, என்ன தேவையோ அந்த திட்டக்குடி தொகுதியை 100% தன்னிறைவு பெற்ற தொகுதியா மாத்திட்டார். அதுவும் நகரத்துக்கு தேவையான அனைத்தையும் செஞ்சார். எல்லாம் உங்க தலைமையில தான் நடந்துச்சு. இப்ப பதவி போனது நீங்க வந்து கவுன்சிலர் கிட்ட ஒழுங்கா இல்லாம எல்லாரையும் நல்ல பேர் எடுக்காம பதவி விட்டுட்டு அமைச்சர் மேல புழுதி வாரி சுற்றி ஜூனியர் விகடன்ல பேட்டி கொடுக்குறீங்க. இது வந்து கட்சிக்கு மிகப்பெரிய துரோகம். அதாவது தேர்தல் நேரத்தில் இதே மாதிரி தவறான செய்தி கொடுக்குறீங்க. நமது தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் அவர்கள் எந்த தொண்டன் போனாலும், கட்சி நிர்வாகி போனாலும், சேர்மன் போனாலும் அவங்களுக்கு தேவையான வழி செலவுக்கு பணம் கொடுத்து அனுப்புவார். அதோடு இல்லாமல் குறைய கேட்பார், என்ன குறை, என்ன செய்யணும் அப்படின்னு கேட்பார். அப்புறம் இன்னொரு முக்கியமான செய்தி, எந்த கட்சி கூட்டம் நடத்தினாலும் அது அமைச்சர் செலவு தான் நடக்கும், உங்க தலையில கட்ட மாட்டார். நான் பார்த்துருக்கேன், எங்க ஒன்றியத்தில் அவங்க எந்த கூட்டம் நடந்தாலும் அது அமைச்சர் செலவு தான், கட்சி நிர்வாகி தலையில கட்ட மாட்டார். அப்படிப்பட்ட அமைச்சர் மீது புழுதி வாரி தூற்றுவதை வெண்ணிலா அவர்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன்.